ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பார்சல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இதில் வந்து மெயினாக வந்துட்டு இட்லி பாட்டு, குக்வேர், அதுக்கப்புறம் ஒரு சில ஐட்டங்கள்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். உங்களுக்குமே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோவில் போகலாம்.
நம்ம பெட்டியில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். டெய்லி சமையலுக்கு நம்ம என்னென்ன கிராசரிஸ் வந்து யூஸ் பண்ணுவோமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம். அது இல்லாமல் இங்கே என்னெல்லாம் வந்துட்டு கிடைக்காதோ அது எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருப்போம். ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக் வந்து பாப்புக்கு அவங்க பாட்டி கொடுத்தது. அதில் வந்துட்டு நிறைய கிளிப்ஸு, அதுக்கப்புறம் ஹேர் பேண்ட் இதெல்லாம் இருக்குது. இந்த ஷாம்பு வந்துட்டு நான் ஆம்வேல வந்து வாங்கினேன் இந்த பேஸ்டெல்லாம். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த ஷாம்பு தான் யூஸ் பண்ணுவேன். அந்தளவு ஹேர் ஃபால் இருக்காது. மறுபடியும் வந்து வேறு வேறு ஷாம்பெல்லாம் வந்து மாற்றி யூஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய ஹேர் ஃபால் வர ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் அதே வந்துட்டு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அது வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து காஃபி பவுட்ரு, கார்ன் ரவா, அப்புறம் வந்துட்டு அணில் அணிலில் வந்துட்டு ராகி கம்பு மாவு இதெல்லாம் இருந்துச்சு. இது எல்லாமே வந்து அர்ஜென்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த க்ரீன் கலர் பேக்கெட் வந்துட்டு அவல் இடியாப்ப மாவு, அதுக்கப்புறம் வந்துட்டு இது வரகரிசி, இது வந்துட்டு கொள்ளு ரசம் வைக்கிறதுக்காக. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த கார்ன் ரவா ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணலான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்துட்டு சூடம், மல்லி, இது வந்து தனியா பொடி, இது வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்துட்டு ஊர்லேருந்து வத்தல் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதுதான் இது. வத்தல் வந்து நமக்கு எவ்வளோ இருந்தாலும் வந்துட்டு காலியாகிடும். இது வந்து சூடம், இது ஒரு சூடம். அடுத்து வந்து சோப்பு, இந்த மாதிரி சோப்பு வந்துட்டு இங்கே கிடைக்காது, லிக்விடாக தான் கிடைக்கும். பாப்புவோட யூனிஃபார்ம்லாம் வந்துட்டு கையிலே வாஷ் பண்ணுறதால வரப்பெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி சோப்பு வாங்கிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு சப்பாத்தி மாவு, துவரம்பருப்பு, கிருஷ்ணாவில் வந்துட்டு கூல் மிக்ஸ் கிடச்சதுன்னா வந்து கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. போன டைம் நிறையா வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணோம். இந்த டைம் கிடச்சதே ஒன்று தான். ஸோ இது மட்டும் தான் வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பேக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்தே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது வந்துட்டு இன்னொரு பேக்கெட் வரகரிசி. ஸோ இது வந்துட்டு இட்லி பாட்டு. இந்த இட்லி பாட்டை வந்து எதுக்கு நான் மெயினாக வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பத்துக்காகவும், பாப்பாவுக்கு மினி இட்லி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரே டைம்லேயே வந்து நிறைய இட்லி வர மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வாங்கினேன். ஆல்ரெடி என்கிட்ட இருக்க இட்லி பாட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே எட்டு இட்லி தான் வரும். இது வந்துட்டு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய ரிவ்யூ வந்து பார்த்தேன், பார்த்துட்டு தான் வந்துட்டு இதை வாங்கினேன். பேன் டைப்பில் ரெண்டு பிளேட்டு வர மாதிரிலாம் பார்த்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா கீழே உள்ள பிளேட்டு மேலே மேலே உள்ள பிளேட் வந்து இடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கீழே உள்ள இட்லிலாம் வந்து ரொம்ப சேதாரமாயிடுது. அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்துட்டு இது வாங்கினேன். இதை நான் வந்து ஒரு ஒன் மந்த்தாக வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுலேயே வந்து ஸ்க்ரப்பர் கொடுத்துருக்காங்க இந்த இதை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு. இதை நம்ம வந்துட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதை எனக்கு பார்க்கும்போதுமே பால் கேன் மாதிரி இருந்துச்சு. இதுதான் வந்துட்டு லிட்டு. இதுக்கு வந்துட்டு அந்த மேலே உள்ள இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த நட்டும் கொடுத்துருக்காங்க. நம்மளே வந்து செட் பண்ணிக்கலாம். இது வெளியில் வந்து பார்க்குறதுக்கு தான் வந்து சின்ன சைஸ் மாதிரி தெரியுது. உள்ளே வந்து எவ்வளோ பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மினி இட்லிக்கு அஞ்சு பிளேட்டு, தட்டு இட்லிக்கு அஞ்சு பிளேட்டு, இடியாப்பம் அஞ்சு பிளேட்டு, டோட்டலாக வந்துட்டு பதினஞ்சு பிளேட்டு இருக்குது. நல்ல ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். மேலே வைக்கிற இட்லிலாம் வந்து நல்லா குக் ஆகுமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது எனக்குமே. இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு அந்த டவுட்டே இல்லை. ஸோ எல்லாமே வந்து சூப்பராக குக் ஆகி வருது. ஸோ இதில் இட்லி இடியாப்பம் எல்லாம் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை நம்ம கை வச்சு எடுக்கும்போது சூடாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த க்ரீன் கலரில் கொடுத்துருக்கிறது ஒரு ஹூக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வச்சு எடுக்கும்போது நமக்கு வந்து க கையில் அந்தளவு வந்து சூடு இருக்காது. இப்போ நான் அந்த பிளேட்டெல்லாம் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்துட்டு மினி இட்லி. ஒரு பிளேட்டுக்கு பன்னெண்டு இட்லி வர மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே உள்ள அந்த பிளாக் கலர் கோட்டிங் உள்ளது பார்த்திங்கன்னா தட்டு இட்லி. அடுத்ததாக வந்துட்டு ஒரு ஹோல் ஹோலாக இருக்கிறது வந்துட்டு இடியாப்ப பிளேட்டு. இந்த மாதிரி ஒரு ஒரு இதுலேயும் வந்துட்டு அஞ்சு பிளேட்ஸ் இருக்கும். இந்த ஸ்டாண்ட் வந்து பாருங்கள் எவ்வளோ கேப்போடு இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து நம்ம அஞ்சு பிளேட்ஸ் வந்து வைக்கலாம். நான் இது வந்துட்டு ஜேவிஎல்ல தான் வாங்கினேன். இதில் வந்து இடியாப்ப பிளேட்டு மெயினாக வந்து அஞ்சு இருந்ததால் வந்து இதை வாங்கியாச்சு. மெயினாக ஃபாரினில் உள்ளவங்க வந்துட்டு இந்த மாதிரி இட்லி பாட் வாங்கி யூஸ் பண்ணலாம். மற்றதெல்லாம் வாங்கிட்டு இங்கே ஏதாச்சும் ஃபால்ட்டுனா கூட நம்ம டக்குன்னு இங்கே போயிட்டு வாங்கவும் முடியாது, கிடைக்காது. அடுத்ததாக நம்ம ரெண்டாவது பெட்டியை வந்து பார்க்கலாம். இது வந்து பாஸ்மதி ரைஸு, உளுந்து, அதுக்கப்புறம் வந்துட்டு ஆயில் ஆயில் வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய் வந்து வாங்கிட்டு வருவோம் எப்போதுமே செக்கில் ஆட்டினது. இது வந்து பூண்டு, இங்கே வந்து சைனா பூண்டு ஸ்மெல்லே வராது. ஸோ அதனால் கொஞ்சமாக பூண்டு மட்டும் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். ரைஸ் வந்துட்டு இந்த டைம் ஊர்லேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
இந்த நெய் கிச்சடி பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ரைஸ். நாங்கள் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணதுலேயே இது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ரைஸ் வந்துட்டு நம்ம இந்தியா ரைஸ் வந்து இங்கே அவ்வளோவா கிடைக்க மாட்டுது. கிடைச்சாலுமே அந்தளவு நல்லா இருக்க மாட்டுது. நம்ம அங்கே ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்குறோன்னா இங்கே ஹண்ட்ரட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் முப்பது கிலோ ரைஸ் வந்துட்டு வரப்பவே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்ததுமே ரெண்டு பேக்கெட் வந்து எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோவே எடுத்தோம். இது வந்துட்டு ரைஸ் குக்வேர். இதுக்கு ஒரு கிளாஸ் லிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கொத்தவரங்காய் வத்தல். இங்கே வந்து கொத்தவரங்காய் சுத்தமாக கிடைக்காது. அதனால் வத்தலாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்ததாக வந்து இது சாப்பிட்ற பிளேட். இதில் வந்து ஒரு குட்டி குட்டி அஞ்சு பவுல் வரும். இங்கே நாங்கள் இருக்க இடத்துல இந்தியன் கிராசரி ஷாப்பெல்லாம் வந்துட்டு கிடையவே கிடையாது. நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குகிறோம் அப்படின்னாலும் வந்து இந்த ப்ரைஸ் தான் வந்து ஜாஸ்தியாக இருக்குமே தவிர அந்தளவுக்கு குவாலிட்டியும் இருக்காது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா தூள் சாம்பிராணி. அடுத்ததாக வந்து இது குக்வேரோட கிளாஸ் லிட்டு. இது இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா வத்தல் ஐட்டங்கள். மாங்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், அதுக்கப்புறம் மிளகா வத்தல், இதெல்லாம் வந்துட்டு இந்த பேக்கில் இருக்குது. இது வந்துட்டு வெள்ளி கிளாஸு பாப்பாவுக்கு ஊருக்கு போயிருந்தப்போ கிஃப்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக வந்து அணில் சேமியாலே வந்துட்டு வரகு சேமியா, ராகி சேமியா, பிரியாணி சேமியான்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி இருந்துச்சு. பாப்புக்கு வந்துட்டு இந்த சேமியா உப்புமா வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் வாங்கியிருந்தோம். இதெல்லாம் எதுக்காக தனித்தனியாக காமிச்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் ஃபாரின் போகிறவங்க என்ன வாங்கிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவே இல்லாமல் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். அடுத்ததாக வந்துட்டு அப்பளம், துவரம்பருப்பு, ஹெல்த் மிக்ஸ் மாவு வந்துட்டு நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டிலேயே வந்து இந்த மில்லட்ஸ் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்காங்க. ஸோ அந்த ஹெல்த் மிக்ஸ் மாவு தான் இது. இது கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிக்கிட்டோம். இது வந்துட்டு அணில் சேமியா, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் கடுகு, கல்பாசி, கசகசா, அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மா ஊர்லேருந்து கொடுத்து அனுப்பின புளி, சீரக சம்பா ரைஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபெமினைன் பீரியட்ஸ் பேட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டேன். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்கிட்டு வந்தது. இடையிலே ஒரு சில திங்ஸ் எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். அதை மறுபடியும் வந்துட்டு எனக்கு காமிக்க முடியல. இந்த ஃபெமினைன் பீரியட்ஸ் பேட் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து எனக்கு யூஸ் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஸ்டாப் ஆகிருக்கு. இது வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு தேவையானது வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.